சிவாய நமவோம். திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். உங்களுக்கான நல்லது இன்று நடக்கும். நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நேற்றோட முடிவடைஞ்சு போச்சு. இதுவும் கடந்து போகும். இந்த நிலைமை மாறும். இனி எல்லாம் சுகமே உங்க வாழ்க்கையில். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். இனி வரப்போகும் நாட்களும் இனிய நாளாக இருக்கட்டும். எது நடந்தால் நன்மைக்கு என் சிவாப்பா கிட்ட விட்டுருங்க. உங்களுக்கான நல்லது தேடி வரப்போகுது. இன்றைய தினம் ஒரு திருவாசகத்தில் இன்றைய பாடல் திருச்சிற்றம்பலம். பிறவிதனை அறமாட்சி பிணி மூப்பு என்று இவை இரண்டும் உறவினோடும் ஒளியச் சென்று உலகுடைய ஒரு முதலை சிறுபொழில் செறிபொழில் சூழ் தில்லை நகர் திருச்சிற்றம்பலம் மன்னி மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே. திருச்சிற்றம்பலம். இந்த பாடம் இடம்பெற்றிருக்கிற திருப்பதிகம் 31வது திருப்பதிகம் கண்டப்பத்து திருத்தில்லையில் அருளியது. நிறுத்த தரிசனம். சிவபெருமானின் ஆனந்த நடனத்தை கண்டது. பாடல் 478வது பாடல். இந்த பாடலுடைய அர்த்தம் என்னன்னா, பிறவி பிணி அப்படிங்கிற அந்த பிறவி பிணி எங்கிட்ட இருந்து முற்றிலும் மாற பெற்றது. எப்போ அந்த பிறவியை ஒட்டி நின்ற நோய், மூப்பு இது எல்லாமே என்னை விட்டு நீங்கிட்டு, சுற்றத்தார் மேல வச்சிருக்கிற பற்று எல்லாமே என்னை விட்டு நீங்கிட்டு. எப்போ, எதனால வந்தது? உலகத்தை ஆளக்கூடிய நம்முடைய சிவபெருமான், ஒப்பற்ற முதல்வனாகிய சிவபெருமானை நான் காணும் போது இதெல்லாம் என்னை விட்டு நீங்கி போயிடுச்சு. அந்த ஒப்பற்ற முதல்வனான சிவபெருமான் எங்கே வீற்றிருக்கிறார்? சோலைகள் சூழ்ந்த தில்லை நகரத்தின் கண்ணுள்ள அந்த தில்லை அம்பலமாம் பொன்னம்பலத்தில் வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமான் விண்ணவரும் வேதியரும் அவருடைய ஆனந்த நடனத்தை பார்ப்பதை கண்டு நானும் மகிழ்ந்தேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஆனந்த நடனத்தை பார்க்கும்போது இவர்கிட்ட இருந்த பிறவி பிணி, மூப்பு, சுற்றத்தார் மேல வச்சிருக்கிற பற்று எல்லாமே, நோய் எல்லாமே இவரை விட்டு நீங்கி போயிடுச்சு. அந்த ஆனந்த நடனத்தை பார்க்கும்போது இதையெல்லாம் நீங்க போச்சு, சிவபெருமானுடைய திருவடியிலே நான் சரணடைஞ்சிட்டேன் அப்படிங்கிறத அந்த பாடல் மூலமாக நமக்கு சொல்றார் நம்முடைய மாணிக்க வாசக சுவாமிகள். எப்படின்னா, பிறவி பிணி முற்றிலும் என்கிட்ட இருந்து மாறி போயிடுச்சு. அடுத்தால பிறவிங்கிறது இல்லை. அந்த பிறவியை ஓட்டி நின்ற நோய், மூப்பு, அந்த எல்லா மூப்புனா அந்த வயது முதிர்வு, இது எல்லாமே என்னை விட்டு நீங்கிருச்சு. சுற்றத்தார்கள் மேல வச்சிருக்கிற நான் பற்று, அந்த சொந்த பந்தங்கள் மேல வச்சிருக்கிறோம்ல, இது அண்ணா, இது தம்பி, இது கணவன், இது மனைவி, இது குழந்தை அப்படின்னு அவங்க மேல ஒரு பற்று வச்சிருக்கிறோம்ல, அந்த பற்று எல்லாமே என்ன அடியோடு என்னை விட்டு நீங்கி போயிடுச்சு. எப்போ ஒப்பற்ற உலகத்தை உடைய சிவபெருமான, அந்த முதல்வனாக இருக்கக்கூடிய சிவபெருமானை என்னை காணும் போது எனக்கு இந்த பற்று நீங்க பெற்றது. எங்க பார்த்தேன்? அந்த சோலைகள் சூழ்ந்த அந்த தில்லை நகரத்தின் கண்ணுள்ள பொன்னம்பலத்தில், தில்லையம்பலத்தில் சிவபெருமான் ஆனந்த நடனமாடுவதை பார்க்கும்போது இந்த பற்றுக்கள் எல்லாம் என்னை விட்டு நீங்கி போச்சு. நான் மட்டும் பார்க்கல, விண்ணவர்களும் தேவர்களும் சேர்ந்து பார்த்து இந்த ஆனந்த நடனத்தை பார்த்து களிப்படைந்தாங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமானின் ஆனந்த நடனம் வந்து எத்தகைய சிறப்புக்குரியதுங்கிறத இந்த பாடல் மூலமாக நமக்கு அழகாக எடுத்து எம்புகிறார் நம்முடைய மாணிக்க வாசக சுவாமிகள். அப்புறம் நேத்து விட்ட படலத்துறை தொடர்ச்சி 44வது திருப்படலம்.
இசைவாது வென்ற படலம். இப்போ நம்முடைய பாணபத்திரருடைய மனைவிக்கு ஒருதலை பட்சமாக அநீதி வழங்க பெற்றதை அவளால ஏற்றுக்கொள்ள முடியாம, இங்க பொய்யான மனிதர்கள் உரைக்கக்கூடிய பொய்யான நீதிக்கு நான் தலை வணங்கணும்னு அவசியம் இல்லை. மெய்ப்பொருளான மெய்யான தெய்வமான என்னுடைய நம்முடைய சிவபெருமான் வீற்றிருக்கக்கூடிய தலத்துல வந்து நீங்க போட்டியை வைங்க, அங்க உரைக்கப்படக்கூடிய நீதிக்கு நான் தலை வணங்குறேன், சிவபெருமான் எனக்கு நீதி வாங்கி தருவாருன்னு சொல்லி என்ன செஞ்சுட்டா, அந்த அவங்க சொன்னதை ஏத்துக்கிடாம நேரா சிவபெருமான் கோவிலுக்குள்ள வந்து சிவபெருமான் கிட்ட பேசுறான். சிவபெருமானே, இது என்ன சோதனை, என் குடும்பத்துக்கு இது ஒரு சோதனையா எனக்கு தெரியுது. முன்பொரு நாள்ல வந்து இப்படிதான் பாணபத்திரர்கிட்ட எதிர்த்து போட்டியிடணும்னு வந்து ஒருத்தர் வந்து ஒரு பாகவதர் வந்து சொல்ல, நம்முடைய அரசன் வந்து என்னுடைய கணவருக்கு வந்து நெருக்கடி கொடுக்க, நீ தலையிட்டு வந்து அந்த பாகவதருடைய ஆணவத்தை அடக்கி என் கணவனையும் என் குடும்பத்தையும் காப்பாத்தி அரசனுக்கு ஒரு நல்ல நீதி வாங்கி கொடுத்த, அதே போல எனக்கும் இப்போ ஒரு நல்ல நீதி வாங்கி கொடுக்கணும். நான் யாரையும் போய் வழியை போய் குற்றம் சுமத்தலை, யாரையும் கஷ்டப்படுத்தலை, ஆனா என்னை வேணும்னே வம்புழுத்து எனக்கு அநீதி இழைக்கப்படுது. இந்த இடத்துல நீ தான் வந்து என்னை காப்பாத்தணும். எனக்கு என் கணவருக்கு எப்படி நீங்க சரியான நீதி கொடுத்தீங்களோ எனக்கும் சரியான நீதி தரணும்னு ஓன்னு வாய் விட்டு கதறி அழுறான். இதை கேட்டு நம்முடைய சிவபெருமான் என்ன சொன்னார்? அசிரீரிவாக்கா, அம்மா கலங்காதே, நாளைக்கு இதே சபையில உனக்கான நீதியை நான் வாங்கி தரேன், நீ தைரியமா போ, நாளைக்கு நீ இதே நேரத்துக்கு வா, நாளைக்கு உனக்கான நீதி என் மூலமா உனக்கு வழங்கப்படும், தைரியமா போ அப்படின்னு சொல்லிட்டார். இவளும் தைரியமா போயாச்சு. இப்ப அடுத்த நாள் என்ன ஆகுது, இறைவன் வீற்றிருக்கக்கூடிய அந்த தலத்துல ராஜா, மந்திரி பிரதானிகள், பாடினி எல்லாரும் வந்தாச்சு. இவங்க ராஜா என்ன சொல்லி வச்சுட்டாங்க, அவ என்ன சொன்னா, இந்த தலத்துல நீதி வழங்கணும் அப்படின்னு தானே சொன்னா, அங்க சொன்னதைத்தான் நான் இங்கேயும் சொல்ல போறேன், அங்க என்ன சொன்னனோ அதை தான் இங்கேயும் சொல்ல போறேன், அப்பவும் நீங்க எல்லாரும் என்ன சொல்லணும், ஆமா ராஜா சொன்னதுதான் சரி நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டார். இப்போ என்ன செய்யறாங்க, இப்போ பாணபத்தருடைய மனைவி வாராங்க, பாட்டு பாடுறதுக்கு வாராங்க. இப்ப என்ன ஆகுது, பாட்டு பாட வரும்போது அவளும் பாட்டு பாடுறா, இவளும் பாட்டு பாடுறா, அவளும் பாட்டு பாடுறா, இவளும் பாட்டு பாடுறா. இப்ப அதே நேரத்துல பாணபத்தரோட மனைவி பாட்டு பாடிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு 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 பாகவதர், ஒரு அழகான பாகவதர், பார்க்கறதுக்கே ஒரு அம்சமா திவ்ய சுரூபமா ஒரு பாகவதர் வந்து வாராங்க. பார்த்தாலே அவருக்கு வந்து ஒரு தெய்வீக அம்சமா இருக்கிறார். நல்ல பட்டு வேட்டி கரை வச்ச பட்டு வேட்டி, பார்க்கறதுக்கே ஒரு செல்வ சொரூபமா அப்படி இருக்கிறார். நெற்றி நிறைய திருநீர், திருநீற்று நடுவே சந்தனம் குங்குமம், பார்க்கறதுக்கே ஒரு ராஜ அம்சமா, பார்க்கறதுக்கே ஒரு திவ்ய தரிசனமா இருக்கு. ஒரு பணக்கார பாகவதர் மாதிரி வராங்க. அவரை பார்த்தாலே எல்லாரும் கையெடுத்து கும்பிட்டு அவரை வரவேற்று உபசரிச்சு தன்னை அறியாமலே அவருக்கு ராஜா பக்கத்துல ஒரு சிம்மாசனத்தை போட்டு உட்கார வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆகுங்கிறத நாளைக்கு பார்ப்போம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். சிவாய நமவோம்.